வழக்கறிஞர்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த அரசுக்கு இது ஒரு பெரிய அவப்பெயராக மாறிக்கொண்டிருக்கிறது. தேர்தல் நேரத்தில் இதுக்கெல்லாம் ஒரு பெரும் சிக்கலாக வரும். இன்னும் இது சொல்லப்போனால் தேவர் ஜெயந்தி நிகழ்ச்சி இந்த மாதம் முப்பதாம் தேதி நடக்கிறதா இருக்குது. அதுக்கு போகும் போகிறதுக்கு முன்னாடியே பெரிய எதிர்ப்பெல்லாம் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க தகவல். இதெல்லாம் வந்து கவனிக்க மாட்டாரா முதலமைச்சர் அப்படின்ற நிலைமை இருக்கிறப்ப தான் முந்தா நாள் மாலையில் ஐயா முதலமைச்சர் Stalin அவர்கள் தரப்புலேருந்து காவல்துறைக்கு ஒரு அறிவுறுத்தல், இந்த விடுதலை சிறுத்தைகள் தரப்பில் நீங்கள் பாரபட்சம் இல்லாமல் வழக்கு நீங்கள் வந்து பதிவு செய்து நடக்க வேண்டியதை நீங்கள் பாருங்கள், எடுங்க, நடவடிக்கை எடுங்க அப்படின்னு உத்தரவிட்டதாகவும், அந்த தகவல் தெரிஞ்சோடனே விசி காவல் இருக்கக்கூடிய முக்கிய நபர் உடனே ஆட்சியில் சென்னை காவல் ஆணையர்கிட்ட பேசி, இந்த நேரத்தில் எங்களை கைது பண்ணால் அது ஒரு பெரிய டேமேஜ் ஆகிடும், எங்களுக்கு இமேஜ் ஸ்பாயில் ஆகிடும், கௌரவம் போயிடும், அதனால் நீங்கள் ரெண்டு தரப்பும் வழக்கு பதிவு பண்ணி ரெண்டு தரப்பும் காவல் நிலையத்தில் பார்த்துக்குன்ற மாதிரி பண்ண மாதிரி அப்படி தான் அந்த வழக்கை முடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கேட்டுக்கிட்டதால இப்படி வழக்கு பதிவு ரெண்டு தரப்புலையுமே பதிவு செய்து வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வராங்க. எது எப்படி இருந்தாலும் சரி, இது முழுக்க முழுக்க அவப்பெயர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க Stalin அவர்களுக்கு தான். எல்லா சமூகத்துக்கும் அவர் பொறுப்பாளராகவும் எல்லா சமூகத்துக்கும் அவர் முதலமைச்சராக ஆட்சி அந்த தான் அவர் வந்து கவர்னர் உரையில் அந்த கவர்னர் மாளிகையில் அது சத்திய பிரமாணம் எடுத்துகிட்டு வந்தது எல்லோருக்குமான முதலமைச்சராகத்தான். ஆனால் குறிப்பிட்ட ஒரு கட்சி கூட இருக்குது என்பதற்காக அதனுடைய அழுத்தத்தின் பேரில் இப்படி அடி வாங்கினவங்க பேர்லேயே வழக்கு சிறை அப்படின்றது இது எந்த விதத்தில் சரியாக இருக்கணும். பரவலான ஒரு பேச்சு எழுந்திருக்கிறது. முதலமைச்சருக்கு இது தெரியுமா அல்ல தெரியாதா நமக்கு தெரியாது. தெரியாமல் இருந்தாலும் கூட அவருடைய காவல்துறை உளவுத்துறை அவருக்கு எல்லா தகவலும் சொல்லி இருக்கும். இருந்தும் கூட அது ஒரு பக்கமாகவே நிற்பது சரியானதா என்ற கேள்வி பொதுமக்கள் தரப்பில் எழுப்பப்படுகிறது. நீதிமன்றம் கேள்வி கேட்டுருச்சு. இதில் ஏன் என்ன காவல்துறை இவ்வளோ மெத்தனை என்ன அது எதுக்கு இப்படி இருந்திருக்கு, ரெண்டு தரப்புக்கு எது இப்படி வழக்கு போட முடியும், இது எப்படி அடி வாங்கினவரும் அவரும் அவர் அவர் மேலேயே வழக்காது, இது எப்படி என்னன்னு எல்லா கேள்வியிலும் கேட்டிருக்குது. நீதிமன்றத்தினுடைய கண்டனத்துக்கும் ஆளாகி இருக்கிறது. அது முதலமைச்சருக்கு அது பொறுப்பு தான். இது சரியானதா அப்படின்னு முதலமைச்சர் யோசிக்கணும். தேர்தலுக்கு இன்னும் நான்கு மாதங்களே இருக்கிறது.